SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஆரோக்கியமாக இருக்க இது போதுமே. கோபம், வெறுப்பு அல்லது எந்த ஒரு விருப்பத்திற்கும் இடம் கொடுப்பவனானால் எதிலும் சரியாக செயல்பட முடியாது அப்படின்னு சொல்றாரு சுவாமி விவேகானந்தர். இந்த காலத்துல எப்படி வாழ முடியும்? ஏதோ ஒரு தருணத்துல யாரோ ஒருவர் மீது வெறுப்பு, நாம் ஆசைப்பட்ட ஒரு பொருளின் மீது விருப்பு, நாம் விரும்பியது நடக்காமல் போகும் சூழ்நிலையில அதன் மீது நாம் கொள்ளும் சினம் என்று ஏதோ ஒரு விதமான மனத்தடைகளை நாம் அனுபவித்தே ஆக வேண்டிய சூழல் தான் உள்ளது. மேலும் இவர் சாந்தமான, மன்னிக்கும், சமமாய் மதிக்கும், சமச்சீர் கொள்ளும் மனமே சிறப்பான செயல்களை செய்யும் அப்படின்னு சொல்றாரு. இப்படியெல்லாம் இருக்க ஆசைதான். ஆனா என் வழியில வரும் சக மனிதரும் இதே மாதிரி மனநிலையோடு இருப்பாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. இந்த வழி தவிர்த்து இன்னும் ஒரு வழி இருக்கிறது. எளிதான இதை செய்தால் நிச்சயம் நம்மால ஆயுசு முழுக்க ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஒரு கல்லூரி மாணவியின் பக்கத்து வீட்டுல ஒரு பாட்டி ஒருத்தர் இருந்தார். எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலையில அவர் இருப்பதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒன்று தோட்டத்தை நோண்டி கொண்டே இருப்பார், அல்லது வெங்காயத்தை உரித்து கொண்டிருப்பார். அப்படியும் இல்லை அப்படின்னா அருகில் இருக்கும் கோயிலுக்கு சென்று அங்கு இருப்பவர்களோடு உரையாடி கொண்டிருப்பார். இவர் வயது பாட்டிகள் எல்லாம் வீட்டில் உடம்பு முடியவில்லை அப்படின்னு தவிக்கும் போது இவர் மட்டும் எப்படி இப்படி சுறுசுறுப்பாக இருக்கார் அப்படின்று எப்போதுமே அந்த மாணவி எண்ணுவதுண்டு. ஒரு நாள் வழக்கம் போல அந்த பாட்டி கோயிலுக்கு செல்ல அந்த கல்லூரி மாணவியும் அங்க போனாங்க. அப்போது அந்த மாணவி பாட்டி கிட்ட, என்ன பாட்டி கொஞ்ச நாளா உங்களை பார்க்கவே முடியல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பாட்டி, ஆமாம் கண்ணு, நானும் உன்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைச்சேன், படிப்பு அதிகமோ அப்படின்னு கேட்டுவிட்டு கூடவே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போனாங்க. அதாவது நானும் பிஸி நீயும் பிஸி, இப்படி பிஸியாவே இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும், உடம்பு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எத்தனை சத்தியமான வார்த்தைகள். கல்லூரி மாணவிக்கு அப்பதான் புரிந்தது, இந்த பாட்டியின் ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தின் ரகசியம் இவர் எப்போதுமே தன்னை பிஸியாக வைத்து கொண்டிருப்பதுதான் அப்படிங்கிறது. முழுமையான ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்முடைய மனதை பொறுத்தது தான். நமக்கு பிடித்தது அது எதுவாக இருந்தாலும் சரி, அது கோவிலுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது சினிமாவை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு பாட்டு பாட வேண்டும் என்று தோணினால் பாட்டு பாடினாலும் சரி, அதுவே நம்முடைய மனதின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மனதிற்குள் கோபம், வெறுப்பு, விருப்பு போன்ற எண்ணங்கள் நுழையாமல் இருக்க மனதில் சாந்தத்துடன் நமக்கு பிடித்தமான ஏதோ ஒன்றில் அடுத்தடுத்து என நாம பிஸியாக இருந்தாலே உடல் ஆரோக்கியத்துடன் மன ஆரோக்கியம் பேணி நீண்ட நாள் நம்மளால வாழ முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.